விசாரணை ஆணையத்தை அரசுக்கு வேண்டிய திசையில் வழிநடத்தி கொண்டிருக்கிறீர்களா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பான பதிவு வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதிமுக கேள்வி எழுப்பியிருக்கின்றது. குறிப்பாக செந்தில் பாலாஜி பதறுவது ஏன் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது அதிமுக. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைந்திருக்கிறார். சாமுவேல் எபினேசர், அதிமுகவின் அந்த பதிவில் குறிப்பிட்டிருப்பது என்ன, முழுமையா சொல்லுங்க.
மோகன், தற்பொழுது அதிமுக அதிகாரப்பூர்வ எக்ஸ்தல பதிவில் தற்போது பத்து ரூபாய் பாலாஜி பதறுவது ஏன் என்று கேள்வி எழுப்பி தற்போது ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார்கள். தொடர்பாக கரூர் டிராஜடி தொடர்பாக ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்று திமுக அரசு அறிவித்த பிறகு நீதி அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியாளர் ஆட்சியாளர்கள், சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி ஆகியோர் பிரஸ் மீட் நடத்த நடத்தினர். டிஜிபி பிரஸ் மீட் நடத்துகிறார், பொம்மை முதலமைச்சர் வீடியோ வெளியிடுகிறார், வருவாய் செயலாளர்கள், மருத்துவத்துறை செயலாளர், டிஜிபி, ஏடிஜிபி ஆகியோர் கூட்டாக பிரஸ் மீட் நடத்துகிறார்கள். இப்பொழுது செந்தில் பாலாஜி செய்தியாளர்களை சந்திக்கிறார். இவ்வளவு பதட்டம் ஏன் சொல்லுங்க, சொல்ல வரீங்க அறிவாலயம் என தற்போது ஒரு கேள்வி எழுப்பி ஒரு பதிவானது வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது போல விசாரணை ஆணையத்தை அரசுக்கு வேண்டிய திசையில் வழிநடத்தி வழிநடத்திக் கொள்கிறார்களா எனவும் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். குறிப்பாக அரசியல் செய்கிறார்கள், அரசியல் செய்கிறார்கள் என்று எல்லா அரசியலையும் செய்து கொண்டிருப்பது யார், திமுக தான் என்று அவர்கள் கேள்வி எழுப்பி கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். உங்கள் பதட்டம் தான் உண்மையிலேயே கரூரில் நடந்தது என்ன எனவும் கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய அதிமுக எக்ஸல பதவியில் கேள்வி எழுப்பியிருக்கக்கூடியவர்கள் என்ற கேள்விக்கு சந்தேகத்தை கேள்வியை சந்தேகம் வலுக்கிறது என்றும் ஒரு அமைப்புக்கு பிறகு அது தொடர்பான வதந்தியோ காணொலியோ அரசு அதிகாரிகள் அரசை சந்தி சந்திப்பதோ பொதுவெளியில் வெளியிடுவதோ ஆணை ஆணையை நிர்ணயங்களை அவமதிப்பதற்கு சமம் எனவும் அதே போல நீதிமன்ற அவமதிப்புக்கு சமம் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் அந்த பத்து ரூபாய் எந்த எந்த வர்க்கம் எனவும் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் டாஸ்மாக் கடைகளில் எந்த புகார் வந்தாலும் அந்த நபர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எடுத்திருக்கிறோம் என்றும் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் எந்த ஒரு இடத்திலும் நடந்த சட்டவிரோத விற்பனை முதல் சந்து விற்பனை வரை அனைத்து புகார்களுக்கும் புகார் எழுந்த உடனே எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளை பதிவிட்டிருக்கிறோம் என்றும், ஆனால் திமுக ஆட்சி காலத்தில் நடப்பது என்ன என கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். செந்தில் பாலாஜி மாடல் இன்ஸ்டிடியூட் அதாவது ராபரி நிறுவனத்தை நடத்துகிறார் எனவும் அவர் அதாவது சொல்லியிருக்கக்கூடிய இந்த நிலையில் தமிழகத்தில் உள்ள எல்லா டாஸ்மாக் கடைகளிலும் பாட்டிலுக்கு மேல் பத்து ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரை கணக்கே இல்லாமல் கொள்ளையடித்தது எப்பொழுது பாட்டில் மேல் பத்து ரூபாய் ஸ்டிக்கர் ஒட்டி வசூல் செய்யும் அளவிற்கு பகல் கொள்ளை அடித்துவிட்டு ரொம்ப ஓப்பனாக பேசுகிறீர்கள் என்று சொல்லி ஜஸ்டிஃபை செய்ய அது ரூபாய் பாலா பத்து ரூபாய் பாலாஜிக்கு வெட்கமாக இல்லையா என்று கேள்வி எழுப்பி காட்டமாக இந்த பதிவின் மூலமாக அதிமுக பொது அதாவது எக்ஸ்தலத்திலிருந்து இந்த கண்டனமானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை நூற்றி அறுபத்தி எட்டு தொகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பத்து ரூபாய் என்று அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதாவது சொல் சொல்லல பாலாஜி என்று மக்கள் சொல்லும் அளவிற்கு உங்கள் பத்து ரூபாய் அதாவது மண்டலகத்தை தற்பொழுது தண்டவாளம் ஏற்றியிருக்கிறார்கள் என்று தற்போது இந்த பதிவின் வாயிலாக தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.